வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகை எம் வி ராஜம்மா அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். பாக பிரிவினையில் சிவாஜியின் தாயாக தோன்றிய எம் வி ராஜம்மா நடிப்பின் சிகரங்களான சிவாஜி கணேசன், எஸ் வி சுப்பையா, பாலையா இம்மூவருக்கும் நிகராகவே நின்று உன்னதமாக நடித்தார். கதாநாயகியாக நடித்தபோது அழகு சிலை என ஆராதிக்கப்பட்டவர் அவர். ஆண்டுகள் கடந்த பின் அம்மாவாக நடித்தபோது அமைதியின் சின்னமாய் பாசத்திற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் A V M M V Rajamma. கர்நாடகத்தைச் சேர்ந்த எம் வி ராஜம்மா ஆரம்பத்தில் சில கன்னட படங்களில் நடித்தார். முதல் படம் ராதா ரமணா, அடுத்த படம் சம்சார நெலகா. குணச்சித்திர நடிகர் பி ஆர் பந்துலுவுடன் ஜோடியாக நடித்தார் எம் வி ராஜம்மா. படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கன்னடத்தில் இது நாடகமாக முதலில் நடிக்கப்பட்டது. பந்துலு ராஜம்மா நடித்தனர். பொதுவாக தமிழ் சினிமாவில் மூன்று அம்மா நடிகைகள் பிரசித்தமானவர்கள். பி கண்ணாம்பா அழுத்தமாகவும் ஆவேசமாகவும் வசனம் பேசக்கூடியவர். இரண்டாமானவர் எம் வி ராஜம்மா. அன்பும் பாசமும் அவரது உரையாடலில் மட்டுமல்ல, கண்களிலேயே தாண்டவமாடும். மூன்றாமானவர் பண்டரிபாய். உருக்கமான நடிப்பிற்கு பெயர் போனவர். இந்த மூவரில் தமிழ் ரசிகர்கள் ரசிகையர் இதயங்களில் அதிக இடம் பெற்றவர் எம் வி ராஜம்மா தான். தமிழில் எம் வி ராஜம்மா நடித்த முதல் படம் உத்தம புத்திரன். பி யு சின்னப்பாவுடன் இணைந்து நடித்தார். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பு ஸ்டார் கம்பைன்ஸ் தயாரித்த விஜயலட்சுமி என்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு P R Panthulu, M V Rajamma ஆகியோர் நடித்தனர். இயக்கம் பி புல்லையா. கே சுப்பிரமணியம் இயக்கிய கோகுலதாசியில் ஹொன்னப்ப பாகவதருடன் இணைந்து நடித்த எம் வி ராஜம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டில் ஜெமினி நிறுவனம் தயாரித்த மதன காமராஜனில் நடித்தார். நாயகனாக நடித்தவர் அந்த நாளைய பிரபல பாடகர் வி. வி. சடகோபன். இதே ஆண்டில் T K S brothers T K Shanmugam, T K Bhagavathi நடித்த குமாஸ்தாவின் பெண்ணில் கதாநாயகியாக நடித்தார். தொடர்ந்து M V Rajamma Citadel studio தயாரித்த ஞான சௌந்தரி திரைப்படத்தில் டி. ஆர். மகாலிங்கத்துடன் இணைந்து நடித்தார். இதில் அருள் தாரும் தேவ மாதாவே உட்பட ஐந்து பாடல்களை பி. ஏ. பெரியநாயகி பாட அந்த பாடல் காட்சிகளில் ராஜம்மா நடித்தார். எஃப். நாகூர் இயக்கிய அந்த படம் ராஜம்மாவுக்கு பெரும் புகழை தந்தது. தொடர்ந்து லைலா மஜ்னு, பாரிஜாதம் ஆகிய திரைப்படங்களில் மகாலிங்கத்துடன் இணைந்து நடித்தார். எம். வி. ராஜம்மா மகாலிங்கம் கிருஷ்ணனாகவும், ராஜம்மா ருக்மணியாகவும், பி. எஸ். சரோஜா பாமாவாகவும் நடித்தனர். தொடர்ந்து கன்னட நடிகர் கெம்பராஜ், இயக்குனர் நடிகர் ஜி. எம். பஷீர் படம் புயல் ஆகியோரின் திரைப்படங்களில் நடித்த M. V. Rajamma T. K. S. சகோதரர்களின் பெண் மனம், பிரபல டைரக்டர் கே. ராம்நாத் இயக்கத்தில் தாய் உள்ளம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். தாய் உள்ளத்தில் R. Manohar hero, M. V. Rajamma heroine, Gemini Ganesan villain. இதில் M. L. Vasanthakumari M. V. ராஜம்மாவுக்காக பாடிய கொஞ்சும் புறாவே நெஞ்சோடு நெஞ்சம் என்ற பாடலை முணுமுணுக்காதவர்களே அந்த காலத்தில் இல்லை எனலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பத்மினி பிக்சர்ஸ் தயாரித்த ஸ்கூல் மாஸ்டர் கன்னட திரைப்படத்தில் பி. ஆர். பந்துலுவும் எம். வி. ராஜம்மாவும் அற்புதமாக நடித்து ஏராளமான விருதுகளை அள்ளிக்கொண்டனர். இந்த ஸ்கூல் மாஸ்டர் கன்னட படத்தில் ஆசிரியர் பி. ஆர். பந்துலுவிடம் பயின்ற ஒரு மாணவராக கெஸ்ட் ரோலில் நடித்தார் சிவாஜி கணேசன். இதே திரைப்படம் தமிழில் சி. ஜெமினி கணேசன், சவுகார் ஜானகி நடிக்க பி. ஆர். பந்துலு டைரக்ஷனில் வெளியாகியது. அந்த திரைப்படம் ஓடவில்லை. எம். வி. ராஜம்மாவுக்கு ஒரு திருப்பு முனையை தோற்றுவித்த திரைப்படம் பேரறிஞர் அண்ணா எழுதி ஜூபிட்டர் நிறுவனம் தயாரித்த வேலைக்காரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வேலைக்காரியாக எம். வி. ராஜம்மாவும் ஆணவம் பிடித்த முதலாளியாக வி. என். ஜானகியும் நடித்தனர். கே. ஆர். ராமசாமி, பாலையா ஆகியோரும் நடித்த இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஏ. எஸ். ஏ. சாமி. தமிழ் சினிமாவில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய திரைப்படம் வேலைக்காரி. எம். ஜி. ஆருடனும் சிவாஜி கணேசனுடனும் நல்ல பண்பட்ட குணச்சித்திர வேடங்களில் நடித்தார் அவர். சின்னப்பா தேவரின் வேட்டைக்காரன் திரைப்படத்தில் M. G. R, Savitri, M. V. Rajamma, M. R. Radha ஆகியோர் நடித்தனர். சாவித்திரியின் பாசமுள்ள தாயாக தோன்றிய ராஜம்மா மகள் காசநோயால் அவதிப்படுவதைக் கண்டு பதறுவதும், சிறுத்தையை எம். ஜி. ஆர். சுட்டுக் கொல்ல முயலும் போது ஜீவகாருண்யத்தால் கலங்கி தவிப்பதும் நெஞ்சில் நிலைக்கும் காட்சிகள். ஏ. பீம்சிங் இயக்கத்தில் வளர்ந்து வெளியான பாகப்பிரிவினை திரைப்படத்தில் சிவாஜி கணேசனின் தாயாக அற்புதமாக நடித்துள்ளார் எம். வி. ராஜம்மா. கை ஊனமுற்ற சிவாஜி மீது பாசத்தை பொழியும் போது நடிப்பின் சிகரங்களான சிவாஜி, எஸ். வி. சுப்பையா, பாலையா இந்த மூவருக்கும் நிகராகவே ஒரு தாயின் உள்ள உணர்வை தத்ரூபமாக வெளிப்படுத்தி காட்டியுள்ளார் M V Rajamma. M R Radha Nambiar திட்டப்படி மாளிகை போன்ற வீட்டை இரண்டாக கூறு போடும்போது மனம் நொறுங்கி போகிறார்களே, அந்த காட்சியில் சிவாஜி, எஸ். வி. சுப்பையா, பாலையா மூவருக்கும் நிகராகவே நிற்கிறார் M V Rajamma. P R பந்துலுவின் கர்ணன் திரைப்படத்தில் கர்ணனில் சிவாஜியின் தாய் குந்தியாக தோன்றி அந்த கதாபாத்திரத்துடன் ஒன்றி உன்னதமாக நடித்தார் எம். வி. ராஜம்மா. பிரசாத் மூவிஸின் தாயில்லா பிள்ளையின் கதை வசனங்களை எழுதியவர் மு. கலைஞர் அவர்கள். இதில் முத்துகிருஷ்ணன், எம். வி. ராஜம்மாவும் நடித்தனர். இதில் பாசமுள்ள தாயின் வேடத்திற்கு யாரை போடலாம் என்று யோசித்த போது தயாரிப்பாளர் இயக்குனர் எல். வி. பிரசாத்தும் கதை வசனம் எழுதிய கலைஞரும் எம். வி. ராஜம்மாவே ஏற்றவர் என்று முடிவு செய்தார்களாம். அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப அந்த தாயின் வேடத்தில் கலைஞரின் அழகு தமிழ் வசனங்களை அற்புதமாக பேசி நேர்த்தியாகவும் நடித்து அவர்களுடைய பாராட்டுக்களை பெற்றார் எம். வி. ராஜம்மா. விஜயலட்சுமி என்ற திரைப்படத்தில் நடித்த போதே பி. ஆர். பந்துலுவுக்கும் எம். வி. ராஜம்மாவுக்கும் நெருக்கம் ஏற்பட்டு பிறகு திருமணமும் புரிந்து கொண்டனர். எம். வி. ராஜம்மா அமைதியான சாந்தமான கதாபாத்திரங்களில் நடித்தது போலவே சொந்த வாழ்க்கையிலும் அமைதியானவர், அடக்கமானவர். நடிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்த பிறகு எம். வி. ராஜம்மா வெளி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை தவிர்த்து விட்டார். பல முறை முயன்றும் பத்திரிகை பேட்டிக்கு அவர் ஒப்புக்கொண்டதே இல்லை. சென்னை டி நகரில் இருந்த கோபாலகிருஷ்ணா ரோட்டில் சொந்த வீட்டில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபட்டு கொண்டு தானுண்டு தன் வேலையுண்டு என்று கடைசி வரை அமைதியாகவே அமைதியாகவே வாழ்ந்து காலமானார் எம். வி. ராஜம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.